இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் இறுதிக்கட்டத்தை நெருங்கி இருக்கு. இன்று நடக்கும் ஏழாம் கட்ட தேர்தலில் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடக்க இருக்கு. இதுவரை நடந்து முடிந்திருக்கும் ஆறு கட்ட தேர்தல்கள்ல நானூற்று எண்பத்தி ஆறு தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு நடந்து முடிந்து விட்டது. இறுதிக்கட்ட தேர்தலில் வாக்குப்பதிவு நடைபெறவிருக்கும் மாநிலங்கள் பீகார், இமாச்சல் பிரதேசம், ஜார்க்கண்ட், ஒடிசா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், பஞ்சாப் மற்றும் சண்டிகர் உள்ளிட்ட மாநிலங்கள்ல ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு நடந்து வருகிறது. இந்த தேர்தலில் தொள்ளாயிரத்து நான்கு வேட்பாளர்கள் வாக்குப்பதிவை எதிர்நோக்கி இருக்காங்க. பஞ்சாபில் தேர்தல் நடக்க இருக்கும் பதிமூன்று தொகுதிகளில் முன்னூற்று இருபத்தெட்டு வேட்பாளர்களும், உத்தரப்பிரதேசத்தில் பதிமூன்று தொகுதிகளில் நூற்று நாற்பத்தி நான்கு வேட்பாளர்களும், பீகாரில் எட்டு தொகுதிகளில் நூற்று முப்பத்தி நான்கு வேட்பாளர்களும், ஒடிசாவில் ஆறு தொகுதிகளில் அறுபத்தாறு வேட்பாளர்களும், ஜார்க்கண்டில் மூன்று தொகுதிகளில் ஐம்பத்தி இரண்டு வேட்பாளர்களும், இமாச்சல் பிரதேசத்தில் நான்கு தொகுதிகளில் முப்பத்தி ஏழு வேட்பாளர்களும், சண்டிகரில் இருக்கும் ஒரு தொகுதியில் பத்தொன்பது வேட்பாளர்களும் களமிறங்கி இருக்கின்றனர். அடுத்ததா இந்த கடைசி கட்ட தேர்தலில் கவனத்தை பெற்றிருக்கும் முக்கியமான தொகுதிகள் போட்டியிடும் ஸ்டார் வேட்பாளர்கள் யார் தெரியுமா? முதலாவதாக உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசி மக்களவை தொகுதியில் மூன்றாவது முறையாக களமிறங்கி இருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி. அவரை எதிர்த்து காங்கிரஸ் சார்பாக உத்தரப்பிரதேசத்தில் ஐந்து முறை எம்எல்ஏவாக இருந்த அஜய் ராய் என்பவர் களமிறக்கப்பட்டிருக்கிறார். அடுத்ததாக பீகார் மாநிலத்திற்கு உட்பட்ட பாடலிபுத்ரா மக்களவை தொகுதி. இந்த தொகுதியில் பீகாருடைய முன்னாள் முதல்வர் லாலு பிரசாத் யாதவுடைய மகள் மிசா பாரதி போட்டியிடுகிறார். ஏற்கனவே இரண்டு முறை இந்த தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை சந்தித்தவர் இந்த தேர்தலில் வெற்றி பெறும் முனைப்போடு இருக்கிறார். அவரை எதிர்த்து பாஜக சார்பாக சிட்டிங் எம்பியாக இருக்கும் ராம் கிருபால் யாதவ் களமிறக்கப்பட்டிருக்கிறார். அடுத்ததாக மேற்கு வங்கத்தில் இருக்கும் டைமண்ட் ஹார்பர் தொகுதி. இந்த தொகுதியில் திரிணாமுல் காங்கிரஸ் சார்பாக அம்மாநில முதல்வர் மம்தா பானர்ஜியின் மருமகன் அபிஷேக் பானர்ஜி களமிறங்கி இருக்கிறார். நான்கு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கோடு தேர்தலில் களமிறங்கி இருக்கிறார் அபிஷேக் பானர்ஜி. அடுத்ததாக இமாச்சல் பிரதேச மாநிலத்தில் இருக்கும் ஹமீர்பூர் மக்களவை தொகுதி. இந்த தொகுதியில் மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் பாஜக சார்பாக ஐந்தாவது முறையாக போட்டியிடுகிறார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடந்த இடைத்தேர்தலில் இருந்து தொடர்ந்து இந்த தொகுதியில் களமிறங்கி வரும் இவர் ஒரு முறை கூட தோல்வியை சந்தித்தது இல்லை. மீண்டும் அவரே வெல்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக அதே இமாச்சல் பிரதேச மாநிலத்தில் இருக்கும் மண்டி மக்களவை தொகுதி. இந்த தொகுதியில் பாஜக சார்பாக பிரபல ஹாலிவுட் நடிகை கங்கனா ரணாவத் களமிறங்கி இருக்கிறார். அவரை எதிர்த்து இமாச்சல் பிரதேச மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் வீரபத்ர சிங்கின் மகன் விக்ரமாதித்ய சிங் களமிறங்கி இருக்கிறார். இப்படி ஏழாம் கட்ட வாக்குப்பதிவுடன் தேர்தல் முடிய இருக்கும் நிலையில் அடுத்து தேர்தல் முடிவுகளை எதிர்நோக்கி மக்களின் எதிர்பார்ப்பு திரும்பி இருக்கிறது.